இந்த பாகியானுடைய குறிப்புகளும் குப்தர் காலத்து சான்றுகளும் அது பாக்குறோம். இரண்டாம் சந்திரகுப்தர், அதாவது விக்ரமாதித்தனுடைய ஆட்சி காலத்துலதான் சீனாவில இருந்து வந்த ஒரு பௌத்த துறவி யாருன்னு கேட்டா பாகியான்னு நம்ம சொல்றோம். இவர் இந்தியாவுல வந்து பயண குறிப்புகள் எத்தனை ஆண்டுகள் இங்க தங்கினாரு அதெல்லாம் நம்ம பார்ப்போம். பயண குறிப்புகள் வந்து எழுதியிருக்கிறாரு இந்தியாவுல வந்து. அந்த குப்தர் காலத்துல வந்து மக்கள் எப்படி அவங்களுடைய சமூகம் இருந்தது, அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருந்தது, மதம் என்ன, ஒழுக்க நிலைகள் என்ன, இதை பத்தின செய்தியை எல்லாத்தையுமே அந்த பாகியானுடைய குறிப்பு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல பாகியானுடைய கூற்றுப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாகியான் ஒரு சிறப்பா ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, மகதத்து மக்கள் மகிழ்ச்சியோடு, எப்படி மகதத்து மக்கள் மகிழ்ச்சியோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர், கடுமையான தண்டனையின்றி நீதி வழங்கப்பட்டது. குப்தர் காலத்துல தான் சொல்றாங்க, கடுமையான தண்டனை இன்றி நீதி வழங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதே சமயம் நீதி வழங்கினதுலயும் சில விஷயங்கள் பின்வருமாறும் பார்ப்போம். சரி, மரண தண்டனை வழங்கப்படவில்லை, அதுதான் அந்த இடத்துல கடுமையான தண்டனை இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது கயா இருக்கு இல்லையா, கயா, புத்த கயா இருக்கும், அவர் தான் வந்து ஞானம் பெற்றாரே அந்த புத்தரு, அதுதான் கயா. அப்போ புத்தர் காலத்துல அந்த அப்படிப்பட்ட கயா வந்து பாழடைந்து கடந்துச்சுன்னு சொல்றாங்க. அதே போல கபிலவஸ்து வந்து காடாகி கடந்துச்சுன்னு சொல்றாரு. ஆனா பாடலிபுத்திரத்துல மட்டும் மக்கள் செல்வத்தோட செழிப்போடு வாழ்ந்தாங்கன்னு சொல்லி குப்தர் காலத்து குறிப்பை வந்து பாகியான் பதிவு செஞ்சு சொல்லியிருக்கிறாரு. இப்ப முன்ன பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல பாகியான் பத்தி பார்த்தோம். இப்ப பாருங்களேன், இந்த பதினோராம் வகுப்புல வந்து கொடுத்திருக்கிறாங்க பாகியான் பத்தி குறிப்பு. மதுரா பாடலிபுத்திரம் குறித்து பாகியான் சொல்றாருன்னு. அதுல பாத்தீங்கன்னா பாடலிபுத்திரம் பத்தி மட்டும் சொல்லியிருந்தாங்க. பாருங்க, மதுரா பாடலிபுத்திரம் குறித்து பாகியான் சொல்றதை பத்தி பார்ப்போம். இந்த மதுராவில் மக்கள் தொகை அதிகமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. குப்தர் காலத்துல மதுராவில் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அந்த மதுராவுல வந்து புத்தருடைய சிலை ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்கோமா, பதினெட்டு அடி உயர சிலை, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மதுராவுல மக்கள் தொகை அதிகமா இருந்துச்சு, அந்த மதுரா மக்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அரசருக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்தவர்கள் மட்டும்தான் தானியத்துல ஒரு பகுதியை அரசனுக்கு கொண்டு போய், அதாவது குப்தர்கள் அரசனுக்கு கொண்டுட்டு போய் தரணும்னு சொல்றாங்க. அடுத்தது குற்றவாளிகள் பாருங்க, குற்றவாளிகளுக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டது. அதனாலதான் இந்த இடத்துல சொல்றாங்க தண்டனைகள் ஒன்றும் பெரிய கடுமையான தண்டனைகள் இல்லைன்னு சொல்றாங்க. அபராதம் தான் விதிக்கிற மாதிரி தண்டனைகள் இருந்தது. ஆனா எப்ப வந்து அந்த வலது கை எடுப்பாங்கன்னு மட்டும் பாருங்களேன். மீண்டும் மீண்டும் அவன் ஒருத்தன் வந்து கலகம் செய்யறான் அப்படின்னா, மீண்டும் மீண்டும் தப்பு பண்றான் அப்படின்னா அவனுக்கு வந்து வலது கையை வந்து துண்டிச்சு விட்டுருவாங்க. இதுதான் குப்தர்கள் காலத்துல இருந்துச்சுன்னு சொல்லி இந்த செய்தியா பாகியானுடைய குறிப்பு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த உயிரினத்தையும் சரி கொல்வது இல்லைங்கிறாங்க. அடுத்தது மதுபானத்தையும் அருந்துவது இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாடலிபுத்திரத்தில் வசிப்பவர்கள் நல்ல பணக்காரர்களாகவும் வசதியானவர்களாகவும் இருந்திருக்காங்கன்ற செய்தியும் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உயிர் கொலை செய்யறது இல்லை. ஏன்னா புத்த சமயம் சமண சமயம் இதெல்லாம் என்ன சொல்லுது, அந்த அகிம்சையை தானே சொல்லுது. அதை தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. மதுபானத்தை அருந்துவது இல்லை என்று சொல்றாங்க. சரி, பாடலிபுத்திரத்துல மக்கள் இருக்காங்கல்ல, மிக செழிப்பா இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அப்படின்னா, நம்ம சங்க இலக்கியங்கள்லாம் படிப்போம் இல்லையா, கொடை குணம் கொண்டவர்கள் தமிழர்கள் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த பாடலிபுத்திரத்துல எடுத்துக்கிட்டா அந்த மக்கள் எல்லாம் நல்லா வசதியா பணக்காரங்களா இருக்கிறாங்க. அதனால மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து உதவுறாங்க. அதுதான் ஈகை குணத்தில் ஒருவரை ஒருவர் மிஞ்சுவாங்களாம். நான் கொடுக்குறேன், நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு மத்தவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு பாடலிபுத்திரத்து மக்கள் செழிப்பாக வாழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுது. இதெல்லாம் பாகியான் குறிப்பு தான் நமக்கு சொல்லுதுங்க. சரி, நகரங்களில் அந்த வைசிய குடும்பத்தினர் இருக்காங்க இல்லையா, அந்த வைசிய குடும்பத்தினர் தர்மம் செய்வதற்கு, மருத்துவத்திற்கு, அதே சமயம் சத்திரங்கள் கட்டுறதுக்கெல்லாம் அந்த நகரங்கள்ல வாழ்ந்த, அதாவது குப்தர்கள் காலத்தில் நகரங்கள்ல வாழ்ந்த அந்த வைசிய குடும்பத்தினர் தர்மம் செஞ்சிருக்காங்க. எதுக்காகன்னு குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா அன்ன சத்திரம் கட்டுறாங்க, மருத்துவமனை கட்டுறாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்லி சொல்றாங்க. உதவிகள் நிறைய செய்யறாங்க. அனைத்து ஏழைகளுக்கும் சரி, ஆதரவற்றவர்களும் சரி, அனாதைகள், விதவைகள், குழந்தை இல்லாதவர்கள், சரிங்களா, அங்கவீனர்கள், ஊனமுற்றவர்கள் என அனைவருக்குமே அனைத்து விதமான உதவிகளையும் செய்யறாங்க அந்த வைசிய குடும்பத்தினர் சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. இப்படி செழிப்பா இருந்திருக்காங்களா குப்தர் காலத்து மக்கள்னு சொல்றாங்க. டுவெல்த் எத்திக்ஸ் புக்லயும் பாகியான் குறிப்பு பத்தி கொடுத்திருக்காங்க. இதுல என்ன செய்தி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இந்தியாவிற்கு வந்த முதல் சீன பயணி பாகியான், அவர்தான் விக்ரமாதித்யன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவைக்கு வந்தாருன்னு நமக்கு தெரியும். அந்த பாகியான் இந்தியாவுல எந்தெந்த இடங்களை வந்து பார்வையிட்டார்னு ஒரு கேள்வி வரும்போது பாருங்க, பெஷாவர் சொல்லியிருக்காங்க, காசி சொல்லியிருக்காங்க, கயா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், மதுரா படிச்சிருக்கோம், பாடலிபுத்திரம் படிச்சிருக்கோம். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நகரங்களை வந்து பார்வையிட்டு இருக்கிறாரு பாகியான்னு சொல்றோம். இந்தியாவுல மட்டும் அவர் ஒன்பது ஆண்டுகள் வந்து தங்கி இருந்திருக்கிறாரு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த பாடலிபுத்திரத்துல மட்டும் மூன்று ஆண்டுகள் வந்து அவர் தங்கி இருந்து என்ன பண்ணாருங்க அப்படின்னு கேட்கணும் இல்லையா? அந்த பாடலிபுத்திரத்துல மூன்று ஆண்டுகள் தங்கி இருந்து சமஸ்கிருத மொழியை படிச்சிருக்காப்ல. அதே சமயம் பௌத்த இலக்கியங்களை படிச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாடலிபுத்திரத்துல மூன்று ஆண்டு தங்கி இருந்த போதுதான் சமஸ்கிருத மொழியவும் பௌத்த இலக்கியத்தையும் படிக்கிறாரு. ஏன்னா இத்தனை நகரங்களை வந்து பார்வையிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்கோம், மதுரா, பெஷாவர், காசி, கயான்னு சொல்லிட்டு. அப்ப எந்த இடத்துல மூன்று ஆண்டுகள் சொல்லும் போது பாடலிபுத்திரத்துல தான் படித்தார் அப்படின்னு ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கணும். இவருடைய குறிப்புகள் இரண்டாம் சந்திரகுப்தன், ஏன்னா அவருடைய அவைக்கு தானே வந்தாரு, அதாவது விக்ரமாதித்தனுடைய அவைக்கு தானே வந்தாரு. அந்த இரண்டாம் சந்திரகுப்தனினுடைய கால அரசியல் எப்படி இருந்தது, அவனுடைய சமூகம் எப்படி இருந்தது, அவனுடைய பொருளாதாரம் எப்படி இருந்தது, அவன் பின்பற்றிய அந்த சமயம் எப்படி இருந்தது, இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாத்தையும் சேர்த்து பாகியான் கொடுத்திருக்கிறார்.